என்ன புஷ்பா பார்த்துட்டு போய் 5 நிமிஷம் ஆகுது, இன்னுமா சொல்லாம இருக்கா? சொல்லியிருப்பாளே. சொல்லாம இருக்கதக்கன அவ அவ்வளவு நல்லவளும் கிடையாதே. ஏன் இன்னும் வரல?
என்ன உமா, உனக்குள்ளே ஏதோ பேசிக்கிறா, என்னன்னு சொல்லு. நானும் ஏதாவது பதில் சொல்லுவேன் இல்லையா?
அட அது ஒன்றும் இல்லை ஜார்ஜ், வா ரெண்டு செல்ஃபி எடுப்போம் நம்ம.
செல்ஃபியா? என்ன உமா, எதுக்கு?
என்னடே, நம்ம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் தானே, இப்போ திடீர்னு என்னடேன்னு கேட்க? சரி வேண்டானா விடு.
அதுக்கெல்லாம் இல்லை உமா, என் ஃபோனு சார்ஜர்ல இருக்கு, நான் ஃபோன் எடுத்துட்டு வரல, அதனால தான் சொன்னேன்.
அதனால என்ன, கவலையை விடு, என்கிட்ட ஃபோன் இருக்கு இல்லையா?
என்ன உமா, ஃபோன் வச்சிருக்கிறியா?
ஆமா, இங்க பாரு.
சரி உமா, வா போட்டோ எடுக்கலாம்.
ஓஹோ பாத்தியா, இப்போ கூட ரெண்டும் சோடி போட்டுல வந்து நிக்குது. சோடி போட்டு நெல்லு நெல்லு. என்ன ஜார்ஜ், கொஞ்சம் சிரியா.
எனக்கு போட்டோ எடுக்கும்போது சிரிப்பு வராது உமா.
சரி இருக்கட்டு.
உமா
எங்க வாங்க, ரெண்டு பேரும் பின்னாடி வந்து உட்காருங்க, நாலஞ்சு செல்ஃபி எடுப்போங்க. உட்காருங்க போங்க. என்னங்க உங்களை எங்கெல்லாம் தேடுறது, இங்க வந்து இருக்கிறீங்க?
எதுக்கு கீதா தேடுனா? உமா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நேரம் போறதே தெரியல.
அப்போ கீதா பேசி பேசி கழுத்தறுப்பான்னு சொல்றியா ஜார்ஜ்?
என்ன உமா இப்படி கோத்து விடியா நீ?
அப்போ நான் சொல்றது உண்மைதான், கீதா பேசினா கழுத்தறுக்கிற மாதிரி தான், கரெக்டா?
ஐயோ உமா, நீ வேற. உமா என்ன சிரிப்பு வேண்டி கிடக்குது?
ஏங்க என்னாச்சு? சுதந்திர நாட்டில் சிரிக்க கூட எனக்கு ஒரு உரிமை கிடையாதா? என்னங்க சொல்றீங்க?
கீதா, நீ சார்ஜை கூட்டிட்டு ஃபர்ஸ்ட் கிளம்பு.
சரி செல்வா. ஏங்க வாங்குங்க, கொஞ்சம் வேலை இருக்கு வாங்க.
இனி எல்லாம் சுத்தி பார்க்க கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தா இப்ப வேலை இருக்குன்னு சொல்லியா என்ன?
எனக்கு பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுக்க வாங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு போலாமே. ஆ, இங்க நிறைய செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு நிறைய போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டு போவோம். எதுக்கு அவசரப்படுறா?
ஏங்க வாங்கன்னு சொன்னா வாங்க. சரி ஜார்ஜ், பின்ன அவளை இவ்வளோ தூரம் கூப்பிடியா இல்லையா, நீ கிளம்பு.
ஆ சரி உமா.
கிளம்புன்னு அவ சொன்னப்புறம் கிளம்பி போறவ எவ்வளவு இருக்கணும். ஹலோ ஏ சுச்சுமி, ஹலோ. என்ன இது ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் நிறைய இருக்கு, ஒன்னொன்னா பார்க்கலாம். ஏய் என்ன விளையாட செய்யறா நீ? ஐயையே, உன்கிட்டலாம் என்ன விளையாட்டு எனக்கு? நீயும் எனக்குன்னா செட்டே ஆகாது. போ போ போ, டைம் வேஸ்ட் பண்ணாத போ. செல்வா சொல்லி வச்சுக்கோ. எல்லாம் சொல்லுவான், நீ போ. நாலு நல்லி எலும்பையும் வச்சுக்கிட்டு அவ ஆட்டுற ஆட்டு. போ போ.
உமா.
அட என்னங்க நின்னுக்கிட்டே இருக்கிறீங்க? வாங்க உட்கார்ந்து பேசலாம் வாங்க.
என்ன உமா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஆ? நீ ஜார்ஜ் கூட சேர்ந்து போட்டோ எடுக்கிறா. வந்திருக்கிறதுல நம்ம ஊருக்காரைய பார்த்தா என்ன சொல்லுவாவ?
என்னங்க சொல்லுவாங்க? நீங்களும் கீதாவும் சேர்ந்து போட்டோ எடுக்கும்போது என்ன சொல்லுவாங்களோ அதே தான் சொல்லுவாவ. இதுல என்னங்க இருக்கு?
நானும் கீதாவுமாவது ஃப்ரெண்ட்ஸ், அது ஊருக்கு உலகுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீ அவனை சேர்ந்து போட்டோ எடுக்கும்போது தப்பாலே பேசுவாங்க.
ஐயே, உங்க மனசுல தப்பா தோணலன்னா எதுவுமே தப்பு கிடையாதுங்க. நானும் ஜார்ஜும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு. ஆ சரியா?
எப்பையில இருந்தோ?
நீங்களும் கீதாவும் எப்பெல்லாம் க்ளோஸ் ஆகுறீங்களோ அப்பெல்லாம் இருந்தாலும் என் ஃப்ரெண்டு நான் சொன்ன உடனே போயிட்டாங்க.
உமா, ரொம்ப பேசி பேசி கடுப்பேத்தாத பாத்துக்க. போ, போய் கிளம்பு, எல்லாரும் வண்டியில ஏறியாச்சு.
சரி வாங்க, நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்க? பின்ன போவோம்.
உமா, நீ அவன்கிட்ட பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல உமா.
உங்களுக்கு ஏங்க பிடிக்கணும்? எனக்கு பிடிச்சதால தானே நான் பேசுறேன். ஏங்க
சும்மா ஏங்க தோங்கன்னு கேட்டுட்டு இருக்காத பாத்துக்க. அவன்கிட்ட பேசுற வேலை வேண்டாம்.
சரி சரி, இது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தான், இன்னும் நிறைய இருக்கு. வாங்க டெய்லி ஒன்னொன்னா பார்க்கலாம்.
உமா.
அட வாங்கங்க, சும்மா உமா உமானி.
வீட்டில் இருக்கும்போதெல்லாம் எப்படி அமைதியா வாயிலா பூச்சி மாதிரி இருப்பா. இங்க வந்தோன்னா கொஞ்சம் கொழுப்பு கூடிதான் போச்சு.
போறவைய போனெல்லாம் பண்ணாவளா எப்படிக்கா? பண்ணாவ பண்ணாவ. 3 நாளா நைட்டு ஃபோன் பண்ணுவாவ, சாப்பிட்டலாம் எடுத்தலான்னு கேட்பாவ. இன்னைக்கு 4வது நாள், இனிதான் ஃபோன் பண்ணுவாவம்மா. ஆமா, நீ ஏன் போகல? நீ ஏன் போய் எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கலாம் இல்லையா? சின்ன பிள்ளை இருக்குல்லக்கா, இந்த சின்ன பிள்ளைங்க கொண்டு எப்படி போறது? அங்க வேற ரொம்ப குளிரா இருக்குல்ல, அதனால தான் நான் மடிச்சிட்டேன் பார்த்துருங்க. இல்லைன்னா எனக்கு போறது ரொம்ப ஆசை உண்டுதான். சரி வேண்டாம் தான் தல. ஆமா ஆமா, அதுவும் சரிதாம்மா. சமையல்லாம் ஆச்சா எப்படி? சமையல் எல்லாம் முடிச்சிட்டேன்க்கா. காலையில எழும்பணும்னு எனக்கு வீட்டு வேலையில தான் செய்தாத ஒரு நிம்மதி பார்த்துக்கிடுங்க. சும்மா கிச்சனில் இடம் மாதிரி அடுத்த வீட்டில் போய் பேசியது, எடிக்கிறது, சிரிச்சது, கொண்டாடியது அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. என் வீட்டுக்காரர்களுக்கு தெரிஞ்சா என்ன திட்டுவாவ. அப்படியா? நான் ஒன்றா நிறைய நேரம் வெளியே பார்த்ததும் இல்லை. எங்கேயும் போக மாட்டியோம்மா, வீட்டுக்குள்ளே தான் இருப்பியோ?
ஆமாக்கா, அடுத்த வீடு தொடுத்த வீடு எங்கேயுமே போக மாட்டேன். இப்போ யார்கிட்டயாவது என்ன பேசணும்னா என் வீட்டு வாசல்ல இருப்பேன். புஷ்பா அவ வீட்டு வாசல்ல இருப்பா, கீதா அவ வீட்டு வாசல்ல இருப்பா. மூணு இருக்க வீடும் பக்கம் பக்கம் தானேக்கா. இங்க இருந்து பேசியதான் உண்டு. மற்றபடி தேடி போய் எடுத்துறேன் பேசுற பழக்கம் கிடையாது பார்த்துக்கிடுங்க. ஓ அப்படியாம்மா. காலையில பால் வாங்க லட்சுமி அக்காளை வீட்டு போவேன். அப்போ போற வழியில வேற வசந்திட்டையோ யாரையாவது காணி எல்லாம் கொஞ்ச நேரம் நின்று பேசுவேன். அப்படி பால் வாங்கிட்டு வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும்க்கா. அப்புறம் நான் வேற யார்கிட்டையும் வெளியே பேசுறது கிடையாது பார்த்துடுங்க. பக்கத்துல இருக்க லட்சுமிங்க வீடு நடந்து போனால் ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. அதுலேருந்து வீட்டுக்கு வர 2 மணி நேரம் ஆகுமா. இவ யாருக்கிட்டையும் கோழை சொல்ல மாட்டாளாம், அடுத்தடுத்து அடுத்தடுத்த பேச மாட்டாளாம். நம்ம காது குத்தக்கு தான் வந்திருக்கியா போல. என்னக்கா என்ன யோசிக்கிறிய? இல்லம்மா, நீ சொன்னதை கேட்டா ஆச்சரியமா இருக்கு. அடுத்த உள்ளதெல்லாம் போகாம எடுக்காம உனக்கு எப்படி நேரம் போகுது? ஆமாக்கா, என்னத்த சொல்லதுக்கு, பாலை வாங்கிட்டு வந்தோன்னா காப்பி போடுவேன். காப்பியை போட்டுட்டு அதே அடுப்பில் மத்தியானம் சமையல் எல்லாம் சேர்த்து முடிச்சிடுவேன் பார்த்துடுங்க. வேலையெல்லாம் முடியறதுக்கு 10 மணி ஆயிரும். எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு அந்த 10 மணிலேருந்து 1 மணி வரை என் வீட்டு நடையிலேருந்தே கீதா கிட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பேன். சுத்தம். அந்தால 1 மணி ஆன உடனே கொஞ்சம் போல சாப்பிட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மறுபடியும் கீதாவும் புஷ்பாவும் வருவாவ. அவியலை பற்றி கொஞ்ச நேரம் பேசியது அடிக்கிறது அதுலேருந்து சிரிச்சதுக்கா. அந்தால 4 மணி ஆனோடனே காப்பி போட்டு குடிச்சுக்கிட்டு மறுபடியும் அதுல இருந்து பேசியது அடிக்கிறது சிரிச்சது 9 மணி வரை அதுலேயே தான் இருக்கிறது. ஆனால் நான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து போகவே மாட்டேன்க்கா. ஆச்சரியமா இருக்குமா இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா நீ? இன்னைக்குதான் நீங்க வேற தனியா இருப்பீங்களேக்கா, ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை பார்த்துக்கிடுங்க. ஆ ஆ தெரியுமா, எனக்கு நீ அடுத்த எட்டு போவாத்தாள் இல்லையா, அதனால இன்னைக்கு ஒரு நாளும் வந்திருப்ப இல்லம்மா. ஆமாக்கா, உங்ககிட்ட பேசி 2 நிமிஷத்துலயே என் கேரக்டர் ஒன்று அழகா புரிஞ்சுக்கிட்டிய. வந்தது கூட தெரியாம கதை. எம்மா, ஏ மக்களே, வாட்டி மக்கா, வா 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 வா. என்னம்மா, நான் வந்தது கூட தெரியாம அவ்வளவு கதையை பேசிட்டு இருக்கிறியே? ஆமா மக்கா, இது பக்கத்து வீட்டுக்காரைய பேசிட்டு இருந்தாவளோ அதான் பேசிட்டு இருக்கேன். சரிக்கா, இனி உங்க மோவா வந்திருக்க, உங்களை நேரம் போவோம். நான் பின்ன போட்டாக்கா. ஆ ஆ சரி பாத்திமா, நீ போவா. என்னம்மா ஒரே கதையா இருக்கு, எங்கேயும் போக மாட்டேன் எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க நேரமே அவ குறவு. அப்படி ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி அதெல்லாம் விடு, என்னடி திடீர்னு சொல்லாம எடுக்காம வந்திருக்கா? ஆமாம்மா, ரேஷன் வாங்கணும், அதான் அண்ணன் வீட்டில் இருப்பாவ இல்லையா, கூட்டிட்டு போய் ரேஷனை வாங்கி வீட்டில் கொண்டு விட்டுருவான்னு தான் வந்தேன். அண்ணன் வீட்டில் இருப்பா நந்தியா? அண்ணன் யாரும் வீட்டில் இல்லை, அவ எல்லாம் டூருக்கு போயிருக்கவ. டூருக்கு போயிருக்காங்களா? எப்ப போனாங்க? போய் 4 நாள் ஆகுது மக்களே. நல்லா ஜாலியா இருப்பாவ போல. பாத்தியா அப்படி? ஆமா பார்த்தேன். ஏன் என்ன ஒரு வார்த்தை சொல்லல? ஏன் என்ன கூட்டிட்டு போகல? இதெல்லாம் நீங்க கேட்கவே மாட்டீங்களா? ஏன் முதல்ல நீங்க போகல? என்ன கூப்பிட்டு மக்களே, நமக்கு தான் அதெல்லாம் ஒத்துக்காது, நான் போகல பாத்துக்க. அது எல்லாரும் சேர்ந்து போயிருக்காவ. ஏமா என்ன கூப்பிடல? நீங்க என்ன கூப்பிட ஏன் சொல்லல? அவங்க மட்டும் ஜாலியா போயிட்டு இருக்காங்க.
எனக்கு கடுப்பாகுது. ஏ விடுடி, அவையெல்லாம் போயிட்டு வரட்டு. ச்சே, உன்ன மாதிரி ஒரு மாமியாரு அவங்களோட கிடைக்க அவளை ரொம்ப கொடுத்து வச்சவள. நான் தான் அங்க கிடந்து பாடா பட்டுக்கிட்டு கிடக்கேன். ஏமாக்கா என்னாச்சு? பாடா பட்டுட்டு கிடக்கேன்னு சொல்லியாட்டி என்னட்டி ஆச்சு? ஆமா, தினம் தினம் என் மாமியார் என்னை போட்டு டார்ச்சர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அண்ணன் மாரிட்ட சொல்லி அழலாடி வந்தேன். இங்க பார்த்தா யாரும் இல்ல. என்ன மக்கா சொல்லியா? உன் மாமியார் உன்னை கஷ்டப்படுத்தியாளா, கொடுமைப்படுத்தியாளா? ஐயோ, நீ வருத்தப்படாத. நான் இப்ப ஃபோன் பண்ணி அண்ணனை வர சொல்லிடுறேன். எங்கம்மா போறீங்க? அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வா, தங்கச்சி வீட்டுல பிரச்சனைன்னு சொல்லி கூப்பிட்டே மக்கா. ஆ சரிம்மா. எங்க இருந்துதான் என் பிள்ளைகளுக்கு மட்டும் இப்படி பிரச்சனை பிரச்சனையா வருதுன்னே தெரியல. நான் மட்டும் இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். அவங்க ஊட்டி கொடைக்கானல் டூருக்கு போறாங்களா? டூருக்கு வரட்டு, வந்தாதான் தெரியும். எப்படியோ நம்ம கூட்டத்தை பில்டப்புக்கு அம்மா இப்பவே உடனே அழுது ஃபோன் பண்ணி அண்ணன்கிட்ட சொல்லி உடனே கிளம்பி வரத்தான் போறாவ. வரட்டு வரட்டு, பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.